கோவை லைன்ஸ் யூடியூப் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். ரீசண்டாகவே super star Rajini, Dhanush, Sivakarthikeyan, Lokesh Kanagaraj cinema பிரபலங்களும் இந்த மாலை அணிஞ்சிருப்பதை பார்த்திருப்போம். இது புது ட்ரெண்ட் போல என்று நினைத்தால் இந்த மாலைக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்கிறது. கருங்காலி மரம். இந்த மரத்தின் தண்டு பகுதியை வெட்டினால் நடுப்பகுதியில் கருப்பு நிறத்தில் இருக்கும். இந்த நடுப்பகுதியில் இருந்துதான் கருங்காலி மாலை செய்யப்படுகிறது. வைரம் பாய்ந்த கருங்காலி மரம் என்று சொல்கிறார்கள். இந்த கருங்காலி மரம் பொதுவாகவே சுற்றி இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியை உள்வாங்கி வைத்திருக்கும். அதனால் இந்த மாலை அணிபவர்கள் எவ்வளவு பெரிய கோபக்காரர்களாக இருந்தாலும் மன அமைதிக்கு உதவுமாம். மேலும் ட்ரஸ்ட் இல்லாமல் வைத்திருக்குமாம். கண் திருஷ்டி அகற்றி விடுமாம் இந்த கருங்காலி மாலை. அது மட்டுமில்லை, உடல் நலத்தையும் இந்த மாலை இருக்கிறதாலும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மாலை பில்லி சூனியம் போன்றவற்றை அனைத்தையும் தடுக்குமாம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லை, இந்த மாலை மாலையாகத்தான் அணிய வேண்டும் என்று இல்லையாம். கையில் பிரேஸ்லெட்டாகவும் வேறு எந்த பொருள் வேண்டுமானாலும் கையில் வச்சுக்கிட்டாலும் இதோட நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்புறம் என்ன, இனி மார்க்கெட்டில் கருங்காலி மாலைக்கு டிமாண்டு தான். வாங்க ஸ்ரீ மாகாளியம்மன் கருங்காலி கடை, ஐம்பத்தி ரெண்டு விநாயகர் கோவில் வீதி, பெரிய கடை வீதி, Kovai. Contact number nine six double seven three seven five one eight seven. எங்களிடம் தரமான ஒரிஜினல் கருங்காலி மாலை கிடைக்கும். வெள்ளி மாலையாகவும் நாங்கள் செய்து தருகிறோம். ஸ்ரீ மாகாளியம்மன் கருங்காலி கடை, ஆல் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் உண்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க.